கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் முன்னாடி.
இவ்வளோ நாள் தான் ஆட்டுவேன்னு தோணுது.
போ போடு போடு போடுங்க போடுங்க.
தீய வைக்காம.
அப்படி கீழே வாங்க, அப்படி கீழே வாங்க, எல்லாரும் கீழே வாங்க. ஏ கீழே வாங்க, அப்படிதான் கரெக்டாக இருக்கும். கீழே வாங்க, ஏ கீழே வாங்க, அப்படிதான் கரெக்டாக இருக்கும். கீழே வாங்க, அப்படி கீழே வாங்க, அப்படி கீழே வாங்க. தள்ளு தள்ளு தள்ளு.
வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார். தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் எடப்பாடியார், தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் எடப்பாடியார்.
வளர்ந்து தூத்துக்குடி நகர்மன்ற தலைவராக சிறந்து மக்கள் நலமே பிறப்பணியென நினைந்து தன்னலமற்ற நலத்திட்டங்கள் தொடர்ந்து மனிதகுலம் நாவறட்சியால் மாளாமல் நிறைந்து கார்மேகம் பெறும் மழைதனை மகிழ்ந்து போர் மேகமாய் வல்ல நாட்டில் தேக்கி நெகிழ்ந்து முன்னோர்களின் முன்னோடியாய் புகழ்ந்து தூத்துக்குடி மக்களின் தாகம் தணித்த தீர்க்கதரிசியே, திசைமாறி செல்லாமல் களத்தை கரை சேர்க்கும் கலங்கரை விளக்கே, மக்களின் மாலுமியாய் மன்னார் வளைகுடாவின் மணிமகுடமே, விருட்சமாய் மக்கள் மனதில் வளர்ந்தவரே, கனியாய் காண்போர்க்கு காட்சி தருபவரே, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமென, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமென, குடிநீர் இருக்கும் வீடெல்லாம் கோமான் வசிக்கும் வீடென, குடிநீர் இருக்கும் வீடெல்லாம் கோமான் வசிக்கும் வீடென, உதயம் இருக்கும் மனிதரிடத்திலெல்லாம் ஐயாவின் உதயம் இருக்கும் என தன்னலமற்ற தங்க மகன் தரணி போற்றும் தவச்சீலர் ஐயா ராபகதூர் ராபகதூர் குருஸ் பர்னாண்டஸ் இறைவனாக இறைவா புகழோடு இதயத்தில் வாழ்கிறார் என அன்னாரின் பிறந்த நாளை புண்ணிய நாளாக வணங்கி வாழ்த்துகிறோம். இவன் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அஇஅதிமுக.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
சேவினா சேவினிங்க பாருங்க, சேவினிங்க பாருங்க, சேவினிங்க பாருங்க.
நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். ஆ, ஆ, வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு
தேதி ஆ ஆ வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி. அந்த இல்லாமை நீங்கி எல்லோரும் வாழ இந்நாட்டில் மலரும் சமநீதி. நம்மை ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும். நம்மை.